வணக்கம். திடீரென ஜப்பான் சென்று neppoliyan வீட்டிற்கே சென்ற திமுக எம்பி kanimozhi அவர்கள் அதிர்ச்சியடைந்த neppoliyan மற்றும் அவரது குடும்பத்தினர்.
இன்ப
அப்படி எதற்காக திடீரென kanimozhi அவர்கள் ஜப்பானில் உள்ள neppoliyan அவர்கள் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு வார கால பயணமாக ஜப்பான் சென்றுள்ள திமுக எம்பி kanimozhi அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜப்பானில் இந்திய தூதுவர் திரு சி பி ஜார்ஜ் அவர்கள் கொடுத்த விருந்தில் தெலுங்கானா மாநிலத்தின் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களோடு கலந்து கொண்டார்.
கடந்த இதற்கிடையே
இதற்கிடையே அமெரிக்காவில் வசித்து வரும் நடிகரும் தமிழக முன்னாள் எம்பியுமான neppoliyan அவர்கள் குடும்பத்தோடு ஜப்பானில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
அந்த வகையில்
kanimozhi அவர்கள் ஜப்பான் வந்துள்ள செய்தி அறிந்த neppoliyan அவர்கள் kanimozhi அவர்களை நேரில் சென்று சந்தித்து அவரை வரவேற்றிருக்கிறார்.
kanimozhi அப்போது
அப்போது ஜப்பானில் உள்ள தங்களது வீட்டிற்கு வருகை தரும்படி kanimozhi அவர்களிடம் neppoliyan அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
அதன்படி
நேற்று இரவு மீண்டும் ஜப்பானிலிருந்து kanimozhi அவர்கள் சென்னை திரும்பியிருந்த நிலையில் முன்னதாக நேற்று காலையே kanimozhi அவர்கள் ஜப்பானில் உள்ள neppoliyan அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று சர்ப்ரைஸ் கொடுத்தார்.
அதற்கு அப்போது
அப்போது வாசல் வரை வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் neppoliyan அவர்கள் kanimozhi அவர்களை வரவேற்றார்.
பின்னர்
வீட்டிற்குள் சென்ற kanimozhi அவர்கள் neppoliyan அவர்களது மகன் தனுஷையும் மருமகள் அக்ஷயாவையும் வாழ்த்தினார்.
மேலும்
அவர்களிடம் மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்த kanimozhi அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு பரிசு பொருட்களையும் கொடுத்தார்.
பின்னர்
neppoliyan மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து சில மணி நேரம் kanimozhi அவர்கள் சகஜமாக உரையாடினார்.
குறிப்பாக
கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்த பழைய நினைவுகளை kanimozhi அவர்களும் neppoliyan அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் பகிர்ந்து கொண்டனர்.
இது தொடர்பான
வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
amaichar
km nehru அவர்களது உறவினரான நடிகர் neppoliyan அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பாக பெரம்பலூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர்.
இரண்டாயிரத்தி மேலும்
அப்போது மத்திய இணையமைச்சராகவும் பொறுப்பு வகித்தார்.
பின்னர்
அரசியலிலிருந்து முழுவதுமாக விலகி கொண்ட neppoliyan அவர்கள் தனது குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டார்.
இருப்பினும்
தற்போது வரை முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறார் neppoliyan அவர்கள்.
அந்த வகையில்
அண்மையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது கூட அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பல விதங்களில் உதவியாக இருந்தார்.
neppoliyan அதேபோல்
தற்போது kanimozhi அவர்கள் ஜப்பான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போதும் பல வகைகளில் neppoliyan அவர்கள் உதவியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவருக்கும் ஜப்பான்
சென்ற திமுக எம்பி kanimozhi அவர்கள் நடிகர் neppoliyan அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து அவர்களோடு சில மணி நேரம் நேரம் செலவழித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவர்களது.